ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸில் ஒரு அழகான ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore and 12 lakhs வருங்க. 875 square feet of லேண்டில் ஒரு 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து அழகான ஒரு எலிவேஷன் ஸ்பாட்லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 24 ஃபீட் ரோடு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சிமெண்ட் ரோட் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜும் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் சூப்பராகவே இருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மெயின் டோரு கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக மேலே கொடுத்து உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் பார்த்த மாதிரி மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு டீக்கில் உங்களுக்கு வந்து அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் அழகாகவே இருக்குங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு 100 இன்ச்சு டிவி வைக்கிற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷினுக்கு ஒரு ப்ரொவிஷனும் வாஷ் பேஷனுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பற்றி சொல்லி ஆகணும். நல்ல ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி முல்லை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் இந்த கிச்சன் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஸ்பைஸ் ரேக்கு, உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க இந்த கிச்சனு. கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. இது கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளுக்கு கொடுக்குற ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வுட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ பெட்ரூம் பார்த்துட்டோம். அங்கே மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு கீழே உங்களுக்கு அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைட்லையும் கபோர்டு வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாடிக்கு போகிற வழி. மாடிக்கு போகிறதுல ரெண்டு பெட்ரூமும் இருக்குங்க. வாங்க போயிட்டு போய் பார்க்கலாம்.